ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சீனியர் வீரர்களுக்கு பதிலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 பவுலர்கள் வந்து திரும்ப ஸ்குவாடில் வந்து இடம் பிடிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஐசிசி வந்து T20 உலகக்கோப்பை மற்றும் இப்போ வந்து டெஸ்ட்டு வேர்ல்டு கப்பு இது ரெண்டையுமே வந்து 2 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து நடத்தி வந்துட்டுருக்காங்க. அதே மாதிரி ஐசிசி வந்து champions trophy அப்படிங்கிற ஒரு தொடரையும் 4 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து நடத்திட்டு வந்தாங்க. கடைசியாக 2017வது வருஷத்தில் தான் இந்த champions trophy தொடர் வந்து நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சில காரணங்களுக்காக அதை வந்து கைவிட்டுட்டாங்க. இப்போ வந்து 8 வருஷத்துக்கு பிறகு 2025 திரும்ப வந்து பார்த்திங்கன்னா champions trophy வந்து நடக்க போகுது. பிப்ரவரி மார்ச் மாதத்தில் நம்ம ஐபிஎல் வந்து ஸ்டார்ட் ஆவதற்கு முன்னாடியே இந்த champions trophy தொடர் வந்து நடக்க போகுது. இது வரைக்கும் இந்தியா 2 முறை வந்து கப்பு ஜெயிச்சிருக்காங்க, 2002 மற்றும் 2013. இதில் 2002 வந்து ஷேர் பண்ணி தான் வந்து கப்பு ஜெயித்தாங்க. 2013 தான் தனி அணியாக வந்து இந்தியா தோனி தலைமையில் வந்து கோப்பையை வந்து வென்றிருக்காங்க. அதே மாதிரி 2000 மற்றும் 2017 அந்த 2 வருஷத்துலையுமே வந்து ரெண்டாவது இடத்த வந்து பிடிச்சாங்க. ரெண்டாவது இடம் அப்படின்னா ஃபைனல் போயிட்டு ஃபைனல் வந்து தோற்றுருப்பாங்க. 2013க்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து வரிசையாக முக்கியமான தொடரை வந்து இழந்திருக்காங்க அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. ஏன்னா 2017வது வருஷத்தில் இந்த champions trophy ஃபைனல் போட்டியில் பாகிஸ்தான் கிட்ட நம்ம இந்தியா வந்து தோத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம 2024 T20 world cup வந்து ஜெயித்தோம். 2013 தோனி தலைமையில் சாம்பியன்ஸ் ட்ராஃபியை ஜெயித்த பிறகு ஒரு 11 வருஷத்துக்கு பிறகு தான் இந்திய அணிக்கு வந்து ஒரு ஐசிசி ட்ராஃபி வந்து கிடச்சிருக்கு. அப்போ rohit sharmaவுக்கு வந்து இப்போ வந்து ப்ரெஷர் வந்து அதிகம். ஏன்னா அவர் வந்து T20 உலகக்கோப்பையை வாங்கி கொடுத்திருந்தாலுமே கூட அவருடைய தலைமையில் வந்து சில ஐசிசி தொடர்களை வந்து ஃபைனல் வரைக்கும் போயிட்டு rohit sharma வந்து தவற விட்டுருக்காரு. அதனால வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியும் வந்து வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முனைப்பில் வந்து இந்திய அணி வந்து இருப்பாங்க. அதேமாதிரி கம்பீர் வந்து ஒரு பயிற்சியாளராக வந்த பிறகு இந்திய அணி ஆடக்கூடிய ஒரு முக்கியமான ஐசிசி தொடராக வந்து இந்த champions trophy வந்து இருக்க போகுது. இப்போ இதில் வந்து பவுலர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பும்ராவுடைய இடம் மட்டும்தான் இப்போதைக்கு வந்து உறுதியாக இருக்குது. பும்ராவுக்கு அடுத்து நமக்கு வந்து சீனியர்கள் எக்ஸ்பீரியன்ஸான பவுலர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப ஷமி வந்து இருக்காரு, சிராஜ் வந்து இருக்காரு. ஷமி வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணாலுமே கூட அவருக்கு வயசும் ஆயிருச்சு. இன்னொரு புறம் அடிக்கடி வந்து இன்ஜரி ஆயிடுறாரு. ஆனால் வந்து ஐசிசி மாதிரி பெரிய தொடர்களில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு பவுலர் தான் ஷமி. ஆனாலுமே அந்த காயத்தை மனசில் வச்சுக்கிட்டு தான் அவர் வந்து எடுப்பாங்க. ஒருவேளை திரும்ப அவர் வந்து இந்த ஒரு 2 மாதத்துக்குள்ளே இன்ஜரி ஆனார் அப்படின்னா ஷமிக்கு வந்து வாய்ப்பு வந்து கிடைக்காது. ஸோ ஷமி இப்போதைக்கு வந்து ஒரு கேள்விக்குறியோடு தான் இருக்கார். அதேமாதிரி சிராஜும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பவுலர் தான். பட் இருந்தாலும் வந்து சிராஜை எல்லா போட்டியிலையும் வந்து நம்ப முடியலை. அவர் வந்து பும்ராவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி வந்து தெரியலை. ஒரு கேமில் நல்லா ஆடுறாரு, ஒரு கேமில் வந்து சொதப்பிடுறாரு. அதனால் சிராஜோட இடமும் வந்து இன்னும் வந்து உறுதியாகலை. அந்த மாதிரி சூழலில் இந்த 3 பவுலர்கள் வந்து கண்டிப்பாக இந்திய அணிக்கு வந்து தேவை அப்படிங்கிற மாதிரி கம்பீர் வந்து சொல்லியிருக்காரு. அதில் முதல்ல பார்த்தீங்கன்னா ஹர்தீப் சிங். இவரை பொறுத்த வரைக்கும் 2024 வந்து T20 ஃபார்மேட்டில் வந்து பும்ராவை விட பயங்கரமான ரெக்கார்ட்ஸ் வந்து வச்சிருக்காரு. இப்போ இவரும் பும்ராவும் வந்து ஆரம்பத்திலே வந்து ஒரு தாக்குதல் நடத்துனாங்க அப்படின்னா எதிரணிக்கு கண்டிப்பாக அது வந்து சிக்கலாக வந்து மாறும். இப்போ இவரை தாண்டி ஹர்தீப் சிங்கை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மயங்க் யாதவ் வந்து தேவை. மயங்க் யாதவ் கடந்த சீசனில் ஐபிஎல்ல எப்படி மிரட்டலாக வந்து பர்ஃபார்ம் பண்ணார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒன்று தான். அப்போ வந்து அந்த ஒரு 38வது ஓவருக்கு பிறகு ஒரு 50வது ஓவர் வரைக்கும் அந்த டெத் ஓவர்ஸில் மாறி மாறி பும்ரா, மயங்க் யாதவ் மற்றும் ஹர்ஷ்தீப் சிங் இவங்க 3 பேரும் வந்து மாறி மாறி பவுலிங் போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக எதிரணிக்கு வந்து மிகப்பெரிய சிக்கலாக வந்து அமையும். அப்போ வந்து பும்ரா சொல்லவே வேணாம், நம்ம பவர் பிளேலையும் யூஸ் பண்ணலாம், டெத்தில் யூஸ் பண்ணலாம். மயங்க் யாதவை மிடில் ஆர்டர்ஸில் அதிகமாக ரன்கள் வந்து போகிற சமயத்தில் அவரை வந்து யூஸ் பண்ணலாம், டெத் ஓவர்ஸ்லேயும் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ வந்து பும்ராவை தாண்டி ஹர்ஷ்தீப் சிங்கும் மயங்க் யாதவும் வந்து முக்கியம். அடுத்து வந்து ஸ்பின்னர் அப்படின்னு பார்க்குறப்ப சஹால் அப்படி இல்லைன்னா குல்தீப் யாதவ் இவங்க 2 பேரில் யாராச்சும் ஒருத்தருக்கு தான் வந்து வாய்ப்பு வந்து கிடைக்கும். அதில் வந்து சஹாலுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்றைக்குமே வந்து நல்ல ஒன்று. ஒரு முக்கியமான கட்டத்தில் வந்து அசால்ட்டாக தூக்கி போட்டு விக்கெட்ஸ் வந்து எடுத்துருவார். அதனால் வந்து இப்போ சஹால், மயங்க் யாதவ், ஹர்ஷ்தீப் சிங் இவங்க 3 பேரும் வந்து கண்டிப்பாக அணியில் இருந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கம்பீர் வந்து சொல்லியிருக்காரு. அப்போ ஷமி, சிராஜ் அப்படின்னு பார்க்குறப்ப அவங்க வந்து இடம் பெறலாம், இடம் பெறாமலும் வந்து போகலாம். நன்றி.